சட்டத்துக்கு வெளில போட்டுக்க மாதிரி இருக்கு. அருமை, நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தியா. சூப்பர் சூப்பர்யா, அருமையான அடி. Super super super. நல்லா கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. எல்லா ஊர்லயும் ஒரு நாள் தான் போட்டி நடத்துவோம், நம்ம ஊர்ல மட்டும் நாலு நாள் நடத்துறேன். அதனால கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. நாலு நாள் பொங்கல் போட்டி நம்ம ஊர்ல மட்டும் தான் நடத்துறோம். நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. காட்டு பேச்சு போடு, அது அது ரீமிக்ஸ் போடு, அதை பைசா ரீமிக்ஸ்ல அது பைசா ரீமிக்ஸ் போடுங்க. நல்லா நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க மாப்பிள்ள. மாப்பிள்ளை நல்லா கை தட்ட சொல்லுங்க மாப்பிள்ள. நல்லா கை தட்டுங்க, சிரிங்க. உங்களுக்கான ஒரு சிறப்பான பாட்டு தற்பொழுது மனோஜ்குமார் பாட உள்ளார். இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டே பார்க்கலாம். நீங்க சவுண்ட் ஏத்தி வைப்பா. அந்த இங்கிட்டு இங்கிட்டு ஏத்து ஏத்து. அது வேணாம். நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. இருக்கின்றோம். பதினஞ்சு பாப்பா டக்குனு. ஆயிரத்தி ஒன்று ஆயிரம் ரூபாய். அரசு ஆணைக்கு உட்பட்டு நடக்கும் இந்த பொங்கல் விளையாட்டு போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் மற்றும் பெருமச்சேரி கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் பொங்கல் வாழ்த்தினையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏ மாட மாட அது முடியட்ட. நல்லா டான்ஸ் ஆட்டி பாருங்க, பாருங்க பாட்டு. நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அச்சா உற்சாகப்படுத்துங்க. அப்பதான் பலனை உடைக்க. அப்ப சும்மா தான் ஏய், அது விளக்கமாறு தட்டுற சவுண்ட் மட்டும் தான் கேட்குது, கை தட்டுற சவுண்ட் கேட்க மாட்டேங்குதியா? ஏய் நீ முடிக்கட்டு முடியட்ட பாட்டு. நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்து, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. எப்பா கமிட்டி பாரு, அவரு நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சூப்பர், அருமையான போட்டி, பலூன் போட்டி வெகு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போட்டியை காண வருகின்ற அன்பு தாத்தா பாலா பாலு தாத்தா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். நல்லா கைத்தட்டுங்க. சூப்பர்யா, சூப்பர்யா. இன்னும் ஒரு குழந்தையா இருக்கு, அடுத்து வர சொல்லியா. நல்லா கைய தட்டுங்கப்பா, டைம் ஓவர் தானேப்பா. Time is over. Super.